வெற்றி திருமகன் அண்ணனுடைய இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ணனை பார்த்தாவே வந்து அந்த பாசத்துலேயும் சந்தோஷத்துலேயும் மகிழ்ச்சியிலையும் நமக்கு வார்த்தையே வராது. அதேமாரி தான் இன்றைக்கும். ஏன்னா நம்ம வந்து பெற்ற தாயை பார்க்குற மாதிரி அண்ணனை பார்க்கும் பொழுது, பெற்ற தந்தையை பார்க்குற மாதிரி, உடன் பிறந்த உறவுகளை பார்க்குற மாதிரி, அண்ணன் தம்பி பார்க்குற மாதிரி, அப்படிப்பட்ட இந்த உண்மையான நல்ல தருணமான ஒரு தருணமாக இருக்குது. இப்போ தான் அண்ணங்கிட்ட சொன்னேன், அண்ணன் ஆகஸ்ட்டு பதினேழில் பிறந்த நாளுக்கான ஒரு பாடல் வந்து மாலை தான் வந்தது, திங்கட்கிழமை வந்து ரெக்கார்டிங்கு பாட போகிறேன்னு. எத்தனையோ லட்ச லட்ச பாடல்கள் அண்ணனை பற்றி நான் நிறைய பாடியிருக்கிறேன், நிறைய பாடகர்களும் பாடியிருக்காங்க. பாராளுமன்ற வேங்கை வருகுது அப்படின்னு ஒரு பாடல் இப்போ பாட போகிறோம். அந்த பாடல் ஆகஸ்ட் பதினேழில் வந்து அண்ணனுக்காக அந்த பாடல் பிரத்யேகமாக வெளியிட போகுது. அருமை அண்ணன் இளைய கம்பன் அவர்கள் எழுதி ஐயா இலக்கண ஐயா இசையில். ஆனால் எவ்வளோ பாடல் பாடியிருந்தாலும் அப்பா அண்ணனுக்கு பிடிச்ச பாடல் நான் பாடின அம்மா பாடல் அப்பாவை பற்றி பாட்டு. சரி, நிறைய தடவை நான் அம்மாவை பற்றி பாடியிருக்கிறேன், அதை கேட்டிருக்கிறாங்க, நெகிழ்ந்திருக்கிறாங்க. அந்த பாடல் வரிகளை நிறையா உணர்ந்து அதுக்காக கண்ணீரும் பல முறை வந்து அவங்க வந்து சிந்திச்சிருக்காங்க. இப்போ வந்து முதல் முறையாக அண்ணன் முன்னாடி நான் அப்பாவுக்காக பாடின ஒரு பாடல் இந்த மேடையில் பாடுறதுல ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்மளுடைய இயக்கத்திலேருந்து இன்றைக்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கும் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, இது நாலு நானூறு அப்படி நாலாயிரம் அப்படின்னு பெருகும் கண்டிப்பாக. அதனால் இப்பொழுதைக்கு உங்களுக்காக அந்த அப்பா பாடல். பாடுபட்டு சேர்த்ததெல்லாம் பங்கு வச்சு தந்தவர், நான் பாசத்தோட நடந்துக்கிட்டா பகைய கூட நம்புவாரு. பாடுபட்டு சேர்த்ததெல்லாம் பங்கு வச்சு தந்தவர், நான் பாசத்தோட நடந்துக்கிட்டா பகைய கூட நம்புவாரு. வறுமை கோட்டை தாண்டி வந்து வாழ்ந்து காட்டி நின்னவரு, நான் வாழும் காலம் வரைக்கும் அவர் கண்டிப்பான வாத்தியாரு. அழுக்கு வேட்டி ஒண்ணுதானே அப்பாவுக்கு சொந்தமுங்க, அழுக்கு வேட்டி ஒண்ணுதானே அப்பாவுக்கு சொந்தமுங்க, அதுவும் கூட ஒட்டு போட்டு தச்சிருக்கும் எங்குமுங்க. பிள்ளையிடம் அவர் தோத்தவரு, எங்களை பேரெடுக்க வச்சவரு. பிள்ளையிடம் அவர் தோத்தவரு, எங்களை பேரெடுக்க வச்சவரு. யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு, அதுக்குத்தானே அவருக்கு அப்பான்னு பேரு. தோழனாயிருந்தவர், தோளில் தூக்கி வளர்த்தவர், காலனா காசு கூட கடன் இல்லாம நினைப்பவர். தோழனாயிருப்பவர், தோளில் தூக்கி வளர்த்தவர், காலனா காசு கூட கடன் இல்லாம நினைப்பவர். பட்டினியில் படுப்பவர், பணங்காசு கொடுப்பவர், பட்டினியில் படுப்பவர், பணங்காசு கொடுப்பவர். ஆக மொத்தம் சொல்ல போனா ஆண்டவனுக்கு அடுத்தவர், ஆண்டவனுக்கு அடுத்தவர். யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு, அதுக்குத்தானே அவருக்கு அப்பான்னு பேரு. தோழனா பிறந்தவர், தோளில் தூக்கி வளர்த்தவர், தோழனா பிறந்தவர், தோளில் தூக்கி வளர்த்தவர். தன்னோட பசிய தீர்க்க தாய்ப்பாலா இருந்தவர், தன்னோட பசிய தீர்க்க தாய்ப்பாலா இருந்தவர். பட்டினியில் படுத்தவர், பணங்காசு கொடுத்தவர், பட்டினியில் படுத்தவர், பணங்காசு கொடுத்தவர். ஆக மொத்தம் சொல்ல போனா ஆண்டவனுக்கு அடுத்தவர். பெத்தெடுத்த அம்மாவையே பெத்தெடுத்தது அப்பாடா, பெத்தெடுத்த அம்மாவையே பெத்தெடுத்தது அப்பாடா. அவரும் இல்லைன்னா இப்போதுதான் நானும் ரொம்ப சும்மாடா. உனக்கு மேல பன்னீரு உப்பலமா கண்ணீரு, உனக்கு மேல பன்னீரு உப்பலமா கண்ணீரு. உன்னுடைய சாம்பல் தானே எனக்கு இனி திருநீரு, எனக்கு இனி திருநீரு. என்ன பெத்த அப்பா, என்ன பெத்த அப்பா, என்னுடைய கொலசாமி என்னுடைய அப்பா. என்ன பெத்த அப்பா, என்ன பெத்த அப்பா, என்னுடைய கொலசாமி என்னுடைய அப்பா.